வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட செய்தி அறிக்கை, அது மேல வந்த ஒரு விமர்சனம், இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். அதாவது ஐக்கிய அரபு அமீரகம், அங்க ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சம ஊதியம் தராங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை விடுதலை பத்திரிகை எப்படி வெளியிட்டாங்க, குறிப்பா இந்தியாவோட ஒப்பிட்டு எப்படி கேள்வி கேட்டாங்க, அதை பத்தி ஒரு விமர்சன கட்டுரை என்ன சொல்லுதுன்னு பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கட்டுரையில என்ன வாதங்கள் இருக்குன்னு பார்க்கணும். அப்புறம் இந்த பாலின ஊதிய வேறுபாடு, அது ஒரு உலகளாவிய பிரச்சனை இல்லையா, அதை பத்தி ஒரு பரந்த பார்வை நமக்கு கிடைக்கணும். முக்கியமா ஒரு செய்தி அது எப்படி வேற வேற கோணத்துல சொல்லப்படுது, அப்படி சொல்லும்போது அதோட தாக்கம் என்ன, இதை புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா.
சரி, இந்த விமர்சன பார்வைக்குள்ள போலாமா?
போலாம்.
இந்த கட்டுரையோட ஸ்டார்டிங் பாயிண்டே அந்த ஒப்பீடு தான். அமீரகத்துல சம ஊதியம் வந்துருச்சுன்னு விடுதலை நியூஸ் போடும்போது முஸ்லீம் நாடு முந்துகிறதுன்னு தலைப்பு வச்சு, அதுக்கப்புறம் இந்து இந்தியாவில் இது நடக்குமா அப்படின்னு கேட்டதா இந்த விமர்சன கட்டுரை சொல்லுது. இதுதான் இங்க பிரச்சனைன்னு பாக்குறாங்க.
ஆமா, கரெக்ட். அந்த ஒப்பீட்டை தான் அந்த கட்டுரை ரொம்ப, எப்படி சொல்றது, கடுமையா கேள்வி கேக்குது. பாருங்க, பாலின சமத்துவம், அதுலயும் சம்பள சமத்துவம், இது உலகம் பூரா பேசுற விஷயம், பல போராட்டங்கள் நடக்குது. இத போய் ஒரு குறிப்பிட்ட நாடு இல்ல ஒரு மதம் அதோட மட்டும் சம்பந்தப்படுத்தி இன்னொன்னோட ஒப்பிட்டு பேசினா அது அந்த பிரச்சனைய ரொம்ப சுருக்குன மாதிரி ஆயிடும். அதுதான் இந்த கட்டுரையோட முக்கியமான வாதம்.
ஓ,
அதாவது இது முஸ்லீம் நாடு வர்சஸ் இந்து நாடுன்ற மாதிரி ஒரு போட்டி மாதிரி காட்டுற முயற்சி. அந்த சிக்கலான விஷயத்த ரொம்ப எளிமைப்படுத்திடுதுன்னு கட்டுரை சொல்லுது.
அப்படின்னா கட்டுரை என்ன சொல்ல வருது? அந்த ஒப்பீடு பாலின சமத்துவத்து மேல உண்மையா அக்கறைப்பட்டு செஞ்சதில்ல, மாறா வேற ஏதோ உள்நோக்கம், குறிப்பா இந்தியாவை விமர்சிக்கவா?
ஆமா, நீங்க புரிஞ்சுக்கிட்டது சரிதான். கட்டுரையின் தோணி அதுதான். இந்த சம்பள வித்தியாசங்கிறது ஒரு பெரிய சவால், உலகம் முழுக்க இருக்கு. அதை நேர்மையா அணுகணும், தீர்வு என்னன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு அதை வச்சு ஒரு நாட்டையோ சமூகத்தையோ குறை சொல்ல ஒரு வாய்ப்பா பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி செஞ்சா பிரச்சனையே சின்னதா தெரிய ஆரம்பிச்சிடும், கவனம் மாறிடும். இது அறிவு நாணயம் இல்லாத செயல்னு கூட அவங்க வாதிடுறாங்க.
புரியுது.
அந்த ஒப்பீட்டோட நோக்கம் உண்மையிலே சமூக அக்கறையா இல்ல அரசியல் தாக்குதலாங்கிற கேள்வியை எழுப்புது.
சரி, அந்த ஒப்பீடு ஒரு பக்கம் இருக்கட்டும். அமீரகத்தை பத்தி பேசினப்போ இந்த விமர்சன கட்டுரை வேற சில விஷயங்களும் சொல்லுது. குறிப்பா அந்த விவாகரத்து சட்டம்.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான புள்ளி. அமீரகத்தோட சம ஊதிய முயற்சியை பாராட்டுன அந்த முதல் கட்டுரை அதே நாட்டுல இருக்கிற சில நிதர்சனங்களை, குறிப்பா பெண்களுக்கு சவாலா இருக்கிற விஷயங்களை கண்டுக்கலன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
உதாரணமா?
உதாரணமா அங்க ஒரு பெண் விவாகரத்து வாங்கணும்னா கணவர் அடிச்சதுக்கான காயத்தை காட்டணும்னு சட்டம் சொல்றதா இதுல குறிப்பிடுறாங்க. மன ரீதியான கொடுமை இல்ல ஒத்து போகல, இந்த காரணமெல்லாம் போதுமானதா இல்லைன்னு சொல்றாங்க.
ஓ.
இது ஏன் இங்க முக்கியம்? ஒரு நல்ல விஷயத்தை பாராட்டிட்டு இன்னொன்ன பத்தி பேசாம விடுறது தப்பா?
இந்த கட்டுரையை பொறுத்த வரைக்கும் ஆமா. ஒரு நாட்டையோ இல்ல அவங்களோட ஒரு நடவடிக்கையோ நாம உதாரணமா காட்டும்போது ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்கணும்னு அவங்க வாதாடுறாங்க. நல்லத பாராட்டுறப்பவே அங்க இருக்கிற மத்த சவால்களையும் மனசுல வச்சுக்கணும். இல்லன்னா அது ஒரு பக்க சார்பான பார்வையா மாறிடும்.
சரிதான்.
ஒரு குறிப்பிட்ட செய்தியை மட்டும் எடுத்துட்டு அதை வச்சு பெரிய முடிவுக்கு வர்றதோ இல்ல ஒப்பீடு செய்யறதோ அது தவறான புரிதலுக்கு கொண்டு போய் விட்டுடும்னு சொல்றாங்க. இது மறுபடியும் அந்த ஃப்ரேமிங்க்கு வருது. ஒரு விஷயத்த நாம எந்த சட்டகத்துக்குள்ள வச்சு பாக்குறோங்கிற கேள்விதான் இது.
புரியுது புரியுது. அதாவது ஒரு பகுதியை மட்டும் பெருசா காட்டிட்டு மத்தத மறைக்கிறது, அத முழுசா புரிஞ்சிக்க விடாது. சரி, இந்த பாலின ஊதிய வேறுபாடு, இது ஒரு உலகளாவிய பிரச்சனைன்னு சொல்றீங்க. இந்த கட்டுரை இது எப்படி விளக்குது? வேற ஏதாவது உதாரணம் இருக்கா?
கண்டிப்பா. இது வெறும் அமீரகம் இந்தியா சம்பந்தப்பட்டது இல்லைன்னு அழுத்தமா சொல்ல. கட்டுரை ரொம்ப பிரபலமான ஒரு சம்பவத்தை உதாரணம் காட்டுது. பிபிசி இருக்குல்ல, அதோட சீனியர் ஆசிரியர் கேரி கிரேசி அவங்களோட ராஜினாமா.
ஆமா, அது பெரிய நியூஸ் ஆச்சு அப்போ.
ஆமா, 2018ல தனக்கு சமமான பதவியில இருக்கிற ஆண் ஆசிரியர்களை விட தனக்கு சம்பளம் குறைவா இருக்குன்னு சொல்லி அவங்க பதவி விலகிட்டாங்க.
பிபிசி மாதிரி ஒரு பெரிய இன்டர்நேஷனல் நிறுவனத்திலேயா இந்த நிலைமை?
ஆமா, இந்த கட்டுரை வந்து பிபிசியே வெளியிட்ட சம்பள விவரங்களை தான் மேற்கோள் காட்டுது. ஜூலை 2017ல வந்த தகவல் படி பிபிசியோட அமெரிக்க ஆசிரியர் ஜான் ஷோபல் அவருக்கு வருஷத்துக்கு $200,000 இருந்து $249,999 வரைக்கும் சம்பளம்.
ஓஹோ.
மத்திய கிழக்கு ஆசிரியர் ஜெர்மி போவென் அவருக்கு $150,000 இருந்து $199,999 வரைக்கும். ஆனா கேரி கிரேசி 30 வருஷ அனுபவம், சீன ஆசிரியருங்கிற முக்கிய பொறுப்பு, அவங்க பேரு $150,000க்கும் கம்மியா சம்பளம் வாங்குறவங்க லிஸ்ட்ல இருந்திருக்கு.
இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியாவும் இருக்கு.
ஆமா, இங்க கட்டுரை ரெண்டு விஷயத்த சொல்லுது. ஒன்னு, பிபிசி மாதிரி உலகளவுல மதிக்கப்படுற வெளிப்படைத்தன்மைக்கு பேர் போன நிறுவனங்கள்ல கூட இந்த சம்பள வித்தியாசம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறது.
சரி.
இன்னொன்னு, அதே சமயம் பிபிசி இத மறைக்கல. சம்பள விவரத்தை வெளியிட்டு இந்த விவாதத்தை எதிர்கொண்டாங்க. அந்த நேர்மையையும் கட்டுரை பாராட்டுது. இது வந்து பிரச்சனைய ஒத்துக்கிட்டு அதை சரி பண்ண முயற்சி பண்றதுக்கான முதல் படி. இந்த உதாரணம் என்ன காட்டுதுன்னா, சம்பள வேறுபாடுங்கிறது ஏதோ குறிப்பிட்ட நாட்டிலேயோ இல்ல குறிப்பிட்ட கலாச்சாரத்திலயோ மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்ல. இது ரொம்ப பரவலா அமைப்பு ரீதியா இருக்கிற ஒரு சவால்.
இந்த பிபிசி உதாரணம் நல்லாவே காட்டுது அந்த உலகளாவிய தன்மைய. சரி, இது ஒரு தனிப்பட்ட கேஸ். பொதுவா உலக அளவுல புள்ளிவிவரமே என்ன சொல்லுது, அதை பத்தியும் கட்டுரை பேசுதா?
ஆமா, பேசுது.
கான்ஃபெரின் ஒரு பெரிய சர்வதேச மனிதவள ஆலோசனை நிறுவனம், அவங்க நடத்தின ஒரு பெரிய ஆய்வு முடிவுகளை கட்டுரை சொல்லுது.
ஓ.
இது சும்மா சின்ன ஆய்வு இல்ல. 53 நாடுகள்ல கிட்டத்தட்ட 14,300 நிறுவனங்கள், அங்க வேலை செய்யற 1,23,00,000 ஊழியர்கள்ட்ட நடத்தின ஆய்வு. இதுல சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு.
என்ன அது? கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
முதல்ல உலகளாவிய சராசரி பாலின ஊதிய இடைவெளி, அதாவது ஜெண்டர் பே கேப், அது 16.1%.
16.1% உலக சராசரியா?
ஆமா. உலக அளவுல பார்த்தா சராசரியா ஒரு ஆண் 1 ரூபா சம்பாதிக்கிற அதே வேலைக்கு ஒரு பெண் கிட்டத்தட்ட 84 பைசா தான் சம்பாதிக்கிறாங்க. இது ஒரு பொதுவான சராசரி.
அப்போ இந்தியால எப்படி இருக்கு? அந்த ஆய்வுல இந்தியா பத்தியும் இருக்கா?
இருக்கு. ஆச்சரியமா என்னன்னா, இந்த ஆய்வுப்படி இந்தியாலயும் பாலின ஊதிய இடைவெளி கரெக்டா 16.1% தான்.
அப்படியா? உலக சராசரியும் இந்தியாவும் ஒன்னாவா?
ஆமா, இந்த ஆய்வுல அப்படிதான் பதிவாகியிருக்கு. இது என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரச்சனை இந்தியால மட்டும் வினோதமா இல்ல, இது உலகளாவிய போக்கோட ஒரு பகுதிதான் மறுபடியும் உறுதிப்படுத்துது.
இது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். மத்த நாடுகள்ல சில முக்கியமான நாடுகளோட டேட்டா இருக்கா?
இருக்கு. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் நாடுன்னு சொல்ற சீனால இந்த கேப் 12.1%, உலக சராசரியை விட கொஞ்சம் கம்மி. ஆனா பிரேசில் மாதிரி நாடுகள் ரொம்ப அதிகம், 26.2%. வளர்ந்த நாடுகளை பார்த்தா பிரிட்டன்ல 23.8%, அமெரிக்கால 17.6%, ஜெர்மனில 16.8%, பிரான்ஸ்ல உலக சராசரிக்கு ஈக்குவலா 16.1%.
அப்போ பொருளாதார வளர்ச்சி, அரசியல் அமைப்பு, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா?
அப்படி தெரியல. இந்த எண்கள் அதை தான் காட்டுது. இந்த சம்பள இடைவெளி பிரச்சனைக்கு எந்த நாடுமே விதிவிலக்கு இல்ல போல.
இந்த நம்பர்ஸ் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. யூகே, யூஎஸ் மாதிரி நாடுகள்ல கூட இவ்ளோ அதிகமா? சரி, இதுல இன்னொரு கோணம் இருக்குமே. அதாவது ஒரே கம்பெனி, ஒரே மாதிரி வேலை, ஒரே தகுதி, இவங்களுக்குள்ள வித்தியாசம் எப்படி இருக்கு? அத பத்தியும் ஆய்வு சொல்லுதா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஆமா, அதையும் ஆய்வு பார்த்திருக்கு. ஒரே நிறுவனத்துல ஒரே ஜாப் லெவல், ஒரே மாதிரி வேலை ஃபங்க்ஷன், ஒரே தகுதி, இப்படி இருக்கிற ஆண் பெண் ஊழியர்களை ஒப்பிடும்போது அந்த சம்பள வித்தியாசம் நல்லாவே குறையுதுன்னு ஆய்வு சொல்லுது.
எவ்வளவு குறையுது?
உலக அளவுல இந்த சரிக்கு சமமான வேறுபாடு, லைக் ஃபார் லைக் கேப்னு சொல்லுவாங்க, அது வெறும் 1.5% ஆக குறைஞ்சிடுதான்.
வெறும் 1.5%ஆ?
சில இடங்கள்ல 4%னு சொன்னாலும் அந்த பொதுவான 16.1%ஓட ஒப்பிடும்போது இது ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓ, அப்போ அந்த 16.1%ங்கிறது ஓவரால் ஆவரேஜ். அதுல பெண்கள் டாப் போஸ்ட்ல கம்மியா இருக்கிறது, அவங்க அதிகமா இருக்கிற சம்பளம் கம்மியான துறைகள், இந்த மாதிரி பல விஷயம் சேர்ந்திருக்கும் இல்லையா?
கரெக்ட்.
ஆனா ஒரே வேலைக்கு ஒரே சம்பளம்ங்கிற விஷயத்துல கூட சின்ன அளவுலாவது ஒரு வித்தியாசம் இருக்குங்கிறதும் உண்மைதானே? 1.5% கூட ஒரு வித்தியாசம் தானே?
நீங்க சொல்றது சரிதான்.
அந்த 1.5% இல்ல 4% அது சின்னதா தோணலாம். ஆனா அதுவும் ஒரு வேறுபாடுதான். ஏன் அந்த சின்ன வித்தியாசம் கூட இருக்கணுங்கிறதும் ஒரு கேள்விதான். ஆனா அந்த பெரிய வித்தியாசம் 16.1%ங்கிறது பெண்கள் மேல வர்றதுக்கு இருக்கிற தடைகள், வேலைவாய்ப்புல இருக்கிற துறை சார்ந்த பாகுபாடுகள், குழந்தை பிறப்புக்கு அப்புறம் பெண்கள் சந்திக்கிற சவால்கள், இப்படி பல அமைப்பு ரீதியான பிரச்சனைகளோட விளைவுன்னு இது காட்டுது. இந்த புள்ளி விவரங்கள் பிரச்சனையை இன்னும் ஆழமா பார்க்க உதவுது. அதோட பல அடுக்குகளை காட்டுது.
இந்த டேட்டா ஒரு தெளிவான சித்திரத்தை தருது. பிரச்சனை உலகம் முழுக்க இருக்கு, அது சிக்கலானதுன்னு புரியுது. சரி, இதுக்கு தீர்வு காண்றதுக்கு என்ன மாதிரி முயற்சிகள் நடக்குது? அதை பத்தி கட்டுரை ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. குறிப்பா ஐஸ்லாந்து நாட்டை பத்தி பேசுது. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஜனவரி 2018ல ஐஸ்லாந்து ஒரு புரட்சிகரமான சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன்படி ஒரே மதிப்புள்ள வேலைக்கு, ஒர்க் ஆஃப் ஈக்குவல் வேல்யூ, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம சம்பளம் கொடுக்கணுங்கிறத சட்டமா கட்டாயமாக்குன முதல் நாடு ஐஸ்லாந்து.
சட்டமாவே கட்டாயமா? இது வெறும் பாலிசி மாதிரி இல்லையா?
இல்ல இல்ல, இது ரொம்ப ஸ்ட்ரிக்டான சட்டம். 25 பேருக்கு மேல வேலை செய்யற நிறுவனங்கள் அவங்க சம சம்பளம் கொடுக்கறோம்னு நிரூபிச்சு கவர்மெண்ட் கிட்ட இருந்து சர்டிபிகேட் வாங்கணும்.
அப்படியா?
அந்த சர்டிபிகேட்டை அப்பப்ப புதுப்பிக்கவும் வேணும். இந்த சட்டத்தை மீறினா டெய்லி ஃபைன் போடுவாங்கன்னு அறிவிச்சாங்க. இது வந்து சும்மா சம சம்பளம் கொடுங்கன்னு சொல்றதுக்கும் கொடுத்துதான் ஆகணும் இல்லைன்னா ஆக்ஷன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
இது ரொம்ப வலுவான நடவடிக்கையே தெரியுதே. மத்த நாடுகள் பெரும்பாலும் வெறும் கைடன்ஸோட நின்றும்போது ஐஸ்லாண்டோட இந்த சட்ட அமலாக்கம் ஏன் முக்கியம்?
ஏன்னா இது வெறும் பேச்சுல இல்லாம செயல்ல இறங்குறத காட்டுது. பாலிசி இருக்கலாம், ஆனா அதை நடைமுறைப்படுத்த, கண்காணிக்க, மீறினா தண்டிக்க ஒரு சிஸ்டம் இல்லனா அதோட எஃபெக்ட் கம்மியா தான் இருக்கும்.
உண்மைதான்.
ஐஸ்லாந்து சட்டம் வந்து கம்பெனிங்க மேல ஒரு பொறுப்பு, அக்கவுண்டபிலிட்டி, அதை சுமத்துது. அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். இது வந்து பிரச்சனையை தீர்க்கறதுல ஒரு சீரியஸான அமைப்பு ரீதியான அப்ரோச். இது மத்த நாடுகளுக்கும் ஒரு நல்ல உதாரணமா இருக்கலாம்னு கட்டுரை சொல்லுது.
அப்போ இத்தனை விஷயங்களையும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த விமர்சன கட்டுரையின் மொத்த மெசேஜ் என்ன, அதோட முக்கிய கருத்து என்னன்னு சுருக்கமா சொல்ல முடியுமா?
இதோட மையச் செய்தி இதுதான். சம ஊதியம் மாதிரி சிக்கலான, கொஞ்சம் உணர்வுபூர்வமான, உலகம் முழுக்க இருக்கிற பிரச்சனைகளை பத்தி பேசும்போது ரொம்ப கவனமா முழுசா புரிஞ்சுக்கிட்டு நேர்மையா பேசணும். மேலோட்டமா தகவலை வச்சுக்கிட்டு அதை சிம்பிளாக்கி நாடு ஏ வர்சஸ் நாடு பினோ இல்ல மதம் எக்ஸ் வர்சஸ் மதம் ஒய்னோ ஒரு குறுகிய சட்டகத்துக்குள்ள அடக்கக்கூடாது. அப்படி செஞ்சா பிரச்சனையின் உண்மையான தன்மையே மறைஞ்சிடும். தப்பான புரிதலுக்கு இடம் கொடுக்கும். சில சமயம் வெறுப்ப கூட தூண்டிவிடும்.
கட்டுரையில சொல்ற மாதிரி A to Z தெரிஞ்சு பேசணுமா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். அந்த பிரச்சனையின் எல்லா பரிமாணங்கள், அதோட உலகளாவிய சூழல், நம்ம ஊரு யதார்த்தம், புள்ளி விவரம், தீர்வுக்கான முயற்சிகள் எல்லாத்தையும் யோசிச்சு ஒரு ஆழமான டேட்டா அடிப்படையிலான விவாதம் தான் தேவை.
சும்மா ஒரு நியூஸ் எடுத்துட்டு அதை வச்சு ஒருத்தரை தாக்கவும் இன்னொருத்தரை புகழவும் யூஸ் பண்றது, அது அறிவு நாணயம் இல்லாத வேலைன்னு கட்டுரை அழுத்தமா சொல்லுது.
அப்போ உண்மையான அக்கறையோடு பேசணும், இல்லைன்னா பேசாம இருக்கணும் அப்படிங்களா?
ஆமா, அதான் அதோட மறைமுகமான அர்த்தம்.
இது வெறும் நம்பர்ஸ பத்தியோ சட்டம் பத்தியோ மட்டும் இல்ல, ஒரு சமூக பிரச்சனையை நம்ம எப்படி அணுகுறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி பொதுவுல பேசுறோங்கிறத பத்தியும் ஒரு முக்கியமான பாடம் மாதிரி இருக்கு.
கரெக்ட். நீங்க சொன்னது ரொம்ப சரி. அந்த அப்ரோச் தான் முக்கியம். தகவல் ஈஸியா கிடைக்கிற இந்த காலத்துல அந்த தகவலை நாம எப்படி பயன்படுத்துறோம், எப்படி பிரசன்ட் பண்றோங்கிறது இன்னும் முக்கியமாகுது. இந்த விமர்சன கட்டுரை அந்த பொறுப்புணர்வை தான் வலியுறுத்துது.
சரி, இப்போ இந்த கலந்துரையாடல்ல இருந்து நீங்க லிசனர் எடுத்துட்டு போக வேண்டிய சில முக்கிய விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல பாலின ஊதிய வேறுபாடு. இது எந்த ஒரு நாட்டுக்கோ மதத்துக்கோ கலாச்சாரத்துக்கோ மட்டும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல. இது ஒரு சிக்கலான உலகளாவிய சவால். புள்ளி விவரங்களும் BBC மாதிரி இடங்கள்ல நடந்ததும் இதை காட்டுது.
ஆமா.
ரெண்டாவது, இந்த இடைவெளிக்கு காரணம் பல லேயர்ல இருக்கு. நேரடி பாகுபாடுல இருந்து அமைப்பு ரீதியான தடைகள் வரைக்கும் இதுல பங்கு இருக்கு.
சரிதான்.
மூணாவது, ஐஸ்லாந்து மாதிரி நாடுகள் சட்டத்தை வச்சு இதுக்கு தீர்வு காண முயற்சி பண்றது ஒரு முக்கியமான முன்னுதாரணம். நாலாவது, ரொம்ப முக்கியமா ஒரு பிரச்சனையை நம்ம எப்படி பார்க்கறோம், எப்படி பேசுறோம், எந்த சட்டகத்துக்குள்ள வச்சு காட்டுறோங்கிறது அந்த பிரச்சனையை பத்தின நம்ம புரிதலையும் அதை தீர்க்கறதுக்கான நம்ம முயற்சிகளையும் ரொம்ப ஆழமா பாதிக்கும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனைக்கு, இந்த பிரச்சனைய ஆழமா, முழுமையா, நடுநிலையா பார்க்கணும்னு இந்த கட்டுரை சொல்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில, செய்திகள்ல, சோஷியல் மீடியா விவாதங்கள்ல, இல்ல நண்பர்களோட பேசும்போது இது மாதிரி சிக்கலான சமூக பிரச்சனைகள் பத்தி ஒப்பீடுகளை கேட்கும்போது இந்த விமர்சன பார்வையை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கு பின்னால என்ன நோக்கம் இருக்கலாம்? குடுக்கற புள்ளி விவரம் முழு சித்திரத்தை காட்டுதா, இல்ல தேர்ந்தெடுத்த சிலத மட்டுமா? வெறும் தலைப்புச் செய்திக்கு அந்த பக்கம் போய் ஒரு பிரச்சனைய அதோட எல்லா பக்கங்களோடையும் புரிஞ்சுக்க நாம வேற என்ன கேள்விகளை கேட்கணும், வேற என்ன தகவல்களை தேடணும்? இத பத்தி நீங்க இன்னும் யோசிச்சு